செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற சர்வம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம், அதற்கு கூட்டுத்தொகை ஒன்பது என்று வருகிறது. ஒன்பதுக்கு அதிபதி செவ்வாய். ஆகவே செவ்வாயுடைய நிலையை பொறுத்து இந்த வருடம் பலன்களை கொடுக்கும் என்கிறதான் ஜோதிட சாஸ்திரம். இந்த மங்களகரமான ஜனவரி ஒன்றாம் தேதி புதன்கிழமை வளர்ப்பிறை அன்று, வளர்ப்பிறை பிரதமை திதி, பிரதமை திதி வளர்ப்பிறை அன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த லக்னம் என்பது இந்தியாவை இந்தியாவை பொறுத்தவரை இந்த லக்னம் கன்னி லக்னமாக அமைகிறது. ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு பாகத்திற்கும் கிட்டத்தட்ட லக்னம் மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதன்படி இந்தியாவுக்கு இது கன்னி லக்னத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பிறக்கிறது. கன்னி லக்னத்தில் கேது பகவான் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே தெய்வ பலம் இந்தியாவுக்கு நன்றாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன நல்ல பலன்களை தரும் என்று வரிசையாக பார்ப்போம். மகம் நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களே, மகம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்கும் என்று பார்க்கும்போது, உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது பகவான். அந்த கேது பகவான் இந்த வருடம் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலிருந்து உங்கள் ராசியிலே வர இருக்கிறார். கேது உங்கள் ராசியிலே வருவது குழப்பத்தை ஏற்படுத்தாது, மாறாக தெய்வ வழிபாட்டை ஊக்குவிக்கும். அதன் மூலமாக நீங்கள் நன்மைகளையே அடைவீர்கள். இருந்தாலும் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஆகவே அஷ்டம சனி ஆரம்பிக்கிறது. ஆரோக்கியத்தில் மிக மிக அக்கறை தேவை. அதுவும் முக்கியமாக சிம்ம ராசியிலே பிறந்தவர்களுக்கு கால்களில் நீர் கோர்த்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கால்களில் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. இரண்டு சக்கரம் நான்கு சக்கரம் வாகனங்களில் செல்லும் போது மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நீர் சம்பந்த கோளாறுகள் சிறிது வந்தாலும் உடனடியாக மருத்துவரிடம் காண்பிப்பது நல்லது. மேலும் கண்களிலும் சிறு கோளாறுகள் வர வாய்ப்பு இருக்கிறது. ஆரோக்கியத்தில் மிகுந்த சிரமங்கள் ஏற்பட்டு அதன் பிறகுதான் சரியாகும். இந்த வருடம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். மே பதினான்காம் தேதிக்கு பிறகு குரு பகவான் பெயர்ச்சி நடக்கிறது. ஆகவே மே பதினான்காம் தேதிக்கு பிறகு குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் வருவதனால் ஓரளவு புத்திசாலித்தனத்துடன் செயல்பட்டு நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். இந்த வருடம் ராகுகேது பெயர்ச்சிகள் உங்கள் ராசியிலும் ஏழாம் இடத்திலும் மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஆகவே இந்த வருடம் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய வருடமாகத்தான் இருக்கிறது. அதுவும் முக்கியமாக ஏப்ரல் மே இந்த இரண்டு மாதங்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எந்த காரியத்திலும் புதிய காரியங்கள் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த ஏப்ரல் மே இரண்டு மாதங்களும் செய்யக்கூடாது. செய்தால் சிறிது தோல்விகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் வெளியிடங்களில் சென்று உணவு அருந்துவதையும் முற்றிலுமாக இந்த இரண்டு மாதம் தவிர்ப்பது நல்லது. அதன் பிறகு பெரிய தோஷங்கள் எதுவும் ஏற்படுத்தாது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அஷ்டம் சனி நடந்தாலும் அந்த அஷ்டம் சனியில் கூட திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. என்றால் அஷ்டம் சனி சனிபான் குருடைய வீட்டில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். அந்த குருபான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் வரும்போது திருமணம் கைகூடும். அந்த லாபஸ்தானத்தில் வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் குருபான் சஞ்சாரம் செய்யும் போது நல்ல குருபலம் வருகிறது. அந்த குருபலம் உங்களுக்கு பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல், அதாவது ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி வரை, பதினஞ்சாம் தேதி முதல், அதாவது ஆனி மாதம், ஆடி மாதம், ஆவணி மாதம், இந்த மூன்று மாதங்கள் உங்களுக்கு நல்ல குருபலம் இருக்கிறது. பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத் பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த மூன்று மாதங்கள் குருபலம் இருக்கிறது. இந்த குருபலத்தில் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும். ஆனால் திருமணம் நிச்சயமானால் உடனடியாக திருமணத்தை ஒரு மாதம் அல்லது இரண்டு மாதத்திற்குள் நடத்தி விடுவது நல்லது. ஆறு மாதம் ஒரு வருடம் தள்ளி போடுவதை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது. இந்த வருடம் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலே மார்ச் மாதத்தில் ஆறு கிரக சேர்க்கை இருக்கிறது. ஏற்கனவே ஆறு கிரக சேர்க்கை தனுசுல இருக்கும் போது கோவிட் வந்தது. மகரத்திலே அதே ஆறு கிரக சேர்க்கை இருக்கும்போது இரண்டாவது அலை வந்தது. அடுத்து மீனத்திலே இப்பொழுது ஆறு கிரக சேர்க்கை வருகிறது. அந்த ஆறு கிரக சேர்க்கை என்பது தண்ணீரினால் கஷ்டம் வரும் என்று இருக்கிறது, தண்ணீரினால் பிரச்சனை வரும் என்று இருக்கிறது. முக்கியமாக இந்த மகம் நட்சத்திரத்திலே பிறந்து சிம்மராசியிலே பிறந்தவர்களுக்கு உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் அஷ்டம் சனி வருகிறார். ஆகவே ஆரோக்கியத்தில் மிக மிக அக்கறை தேவை. தொழில் செய்பவர்களுக்கு புதிய முதலீடுகளை இந்த வருடம் செய்யாமல் இருப்பது நல்லது. ஏற்கனவே இருக்கின்ற முதலீடுகளை அப்படியே வைத்து கொண்டாலே நீங்கள் போதுமானது. புதிய முதலீடுகளை செய்ய வேண்டாம். புதிய முதலீடுகள் செய்தால் அதில் நஷ்டம் ஏற்படும். ஒருவேளை அவசியம் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் வந்தால் இந்த வருடத்தில் ஜூன் பதினைந்து முதல் செப்டம்பர் பதினொன்று வரை நீங்கள் செய்யலாம். அதாவது ஆனி, ஆடி, ஆவணி இந்த மூன்று மாதங்களே புதிய முதலீடுகள் செய்யலாம். வேறு மாதங்களை முதலீடு செய்தால் நஷ்டங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து இந்த வருடம் விவசாயிகள் சிறிது சிரமத்திற்கு ஆழ்வார் ஆளாவார்கள். போர் போடுவதை இந்த வருடம் தவிர்ப்பது நல்லது. போர் போட்டால் ஆரம்பத்தில் நல்ல குடிநீர் வரும். அதன் பிறகு போக போக விரைவில் குடிநீர் வடிந்துவிடும். மேலும் இந்த வருடம் எதை பயிரிடுவதற்கு நீங்கள் முயற்சி செய்தாலும் அருகில் இருக்கின்ற அரசாங்க வேளாண் அரங்கத்திற்கு சென்று அங்கே இருக்கின்ற விஞ்ஞானிகளிடம் நீங்கள் கேட்டு தெரிந்து கொண்டு எதை பயிரிட்டால் நல்லது என்று தெரிந்து கொண்டு அதை நீங்கள் பயிரிடுங்கள். அப்பொழுதுதான் ஓரளவாவது நீங்கள் லாபத்தை பெற முடியும். இல்லாவிட்டால் பயிர்கள் நஷ்டமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் பயிர்கள் தண்ணீரில் மூழ்குவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. மாணவர்கள் மிகுந்த கருத்துடன் படித்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். அவசரப்பட்டு நீங்கள் பரீட்சை எழுதினாலும் சரி, மற்ற மாணவர்களுடன் சேர்ந்து நீங்கள் படித்தாலும் சரி, நிறைய குழப்பத்தை அடைவீர்கள். ஆகவே நீங்களாக படித்து எழுதுங்கள். டியூஷன் செல்ல வேண்டியிருந்தால் சென்றுவிட்டு நீங்கள் எழுதுவதுதான் நல்லது. நீங்களாக படிப்பதை விட டியூஷன் சென்று படித்து அதன் பிறகு நீங்கள் எழுத வேண்டும். மிகவும் எச்சரிக்கை உணர்வுடன் மிகவும் கடுமையாக உழைத்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற்று ஓரளவு நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். படித்த மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைப்பதிலும் சிறிது காலதாமதமாகும். அந்த காலதாமதம் ஆகாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக அவசியம் ஒரு முறை ரங்கநாதரை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. இந்த வருடம் கணவன் மனைவிக்குள் கூட சிறு கருத்து வேற்றுமைகள் ஏற்பட்டு பிறகு சரியாகும். சிலருக்கு பிரிவினை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தொழில் ரீதியாக பிரிவினை வரலாம், அல்லது ஒருத்தர் வாக்குவாதங்கள் ஏற்பட்டு பிரி பிரிவினை வரலாம். ஆனால் ஒருவருக்குள் விட்டு கொடுத்து பேசினால் மட்டுமே நீங்கள் நன்மைகளை பெற முடியும். மார்ச் ஏப்ரல் இந்த இரண்டு மாதம் ஆரோக்கியத்தில் மிக மிக அக்கறை தேவை. இந்த ராசிக்காரர் புருஷனாக இருந்தால் மனைவியின் ஆரோக்கியத்திலும், மனைவியாக இருந்தால் புருஷனுடைய ஆரோக்கியத்திலும் மிக மிக அக்கறை தேவை. உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். தேவையில்லாமல் இடமாற்றங்கள் வர வாய்ப்பு இருக்கிறது. உத்தியோகஸ்தர்களுக்கு நீங்கள் இன்னொரு வேலை கிடைக்கும் வரை இருக்கின்ற வேலையை விடக்கூடாது. இருக்கின்ற வேலையை விட்டுவிட்டு வேறு வேலை தேடலாம் என்று நினைத்தீர்கள் ஆனால் வேறு வேலை கிடைக்காத சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு சிறிது தள்ளி போட்டால் நல்லது. என்றால் இப்பொழுது குழந்தை பாக்கியத்தை உருவாக்கினால் அந்த குழந்தைகள் கரு அழிவதற்கான வாய்ப்புகள் இருந்து, கரு களைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே சிறிது தள்ளி போட்டு அடுத்த வருடம் குழந்தை பெற்றுக்கொள்வது மிகவும் சிறப்பானது. அவசியம் உங்களுக்கு குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் இருந்தால் ஆனி, ஆடி, ஆவணி இந்த மூன்று மாதங்கள், ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த மாதங்களிலே கருத்தரித்தால் பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. ஒருவேளை கருத்தரித்தால் நீங்கள் வெளியிடங்களுக்கு எந்த விதமான டிராவல்ஸ், அதாவது எந்த விதமான பயணங்களும் செய்யாமல் இருப்பது நல்லது. உடல்நிலையை சிறிது ஜாக்கிரதையுடன் பார்த்து கொள்ள வேண்டும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதோ இல்லது இடமாற்றம் மாத்திரம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த வருடம் உங்களுக்கு நல்ல நாட்கள், அதாவது ஓரளவு குருபலம் உள்ள நாட்கள் என்று பார்த்தால் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆனி, ஆடி, ஆவணி இந்த மூன்று மாதம் மட்டுமே ஓரளவு நல்ல மாதமாக இருக்கிறது. அதிலே நல்ல காரியங்கள், அவசியமான நல்ல காரியங்களை நீங்கள் செய்யலாம். இந்த வருடம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், மகத்திலே பிறந்தவர்கள் அவசியம் ஒரு முறை ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதரை வழிபாடு செய்துவிட்டு வர வேண்டும். முக்கியமாக ஸ்ரீரங்கத்தில் எல்லா சந்நிதியிலும், அங்கே இருக்கின்ற எல்லா சந்நிதிகளும் நெய் விளக்கு வைத்து சிறிது நேரம் உட்கார்ந்து தியானம் செய்துவிட்டு வர வேண்டும். ஒரு நாள் முழுவதுமாக ஸ்ரீரங்கம் கோயிலில் ஒரு மகம் நட்சத்திரம் அன்று சென்று கழிக்க வேண்டும். அதன் மூலமாக ஓரளவு இந்த வருடம் முழுமைக்கும் அறுபது சதவீத நன்மைகளை பெற்று நன்மைகளை பெற முடியும். மேலும் இந்த வருடம் நீங்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமும் ஆஞ்சநேயருக்கு நெய் தீபமும் நீங்கள் இருக்கின்ற இடத்திலே வைக்க வேண்டும். இந்த பரிகாரங்களின் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் ஓரளவு சிரமத்தை குறைத்து கொள்ளலாம் என்று இந்த நிகழ்ச்சியை இதோடு நிறைவு செய்கின்றேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.